அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் அவங்க வரலை அப்படிங்கிற மாதிரியா உள்ளே வந்த ரவீனாவோட தம்பி ஏன்னா அவங்களுடைய உறவினர் சொன்னதுமே ரவீனா ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்குனாங்க. உன்னை ஸ்ட்ராங்காக விளையாட சொன்னாங்க, ஃபைனல்ஸ் வரைக்கும் வருவேன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன் இந்த மாதிரியா உற்சாகமூட்டுற நோக்கில் தம்பி சொல்ல, அப்படியெல்லாம் நான் சொல்லலையே மாதிரியா அந்த சென்டிமெண்ட் பூசணிக்காயை கருணையே இல்லாமல் நடுத்தருவில் போட்டு உடைச்சாங்க ரவீனா. பாவம் அந்த தம்பி நொந்தே போயிருப்பார். உன் மச்சான் வந்திருக்கா இந்த மாதிரியா மணிக்கிட்ட சொல்லி உசுப்பேத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் ஒதுங்கி பதுங்கி உக்காந்துட்டு இருந்தார். நீங்கள் தனுஷ் மாதிரி ஆடுனீங்க இந்த மாதிரியா ரவீனாவோட உறவினர் சொல்ல நிக்ஷனுக்கு பயங்கர குஷி. இதனால தான் என்னவோ தெரியல, அதுக்கப்புறமா நடந்த பஞ்சாயத்தில் வந்தவங்களுக்கு சார்பாக தான் பேசிகிட்டு இருந்தார் நிக்ஷன். நீ யூகிக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீ தான் இங்கே ஸ்ட்ராங் பிளேயர், உங்கள் ஆட்டத்தில் நான் தலையிட விரும்பலை, எவ்வளோ பேர் அடித்தாலுமே திரும்பி எழுந்து நின்றுடுற, ரொம்ப முதிர்ச்சியாக கையாளுற, நீ ஒரு அன்பான ஆத்மா, உன் கருணைத்தன்மையும் ரொம்ப அதிகமாக காட்டு, அதுக்காக எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாடுறதுக்கு இங்கே வரலை இந்த மாதிரியா எல்லாம் மாயாவை விடவும் அதிகமாக பேசி நீளமாக உபதேசம் செஞ்சாங்க மாயாவோட தங்கச்சி. ரவீனாவோட விருந்தினர் பார்த்த பார்வையும் பாராமுகமும் மணிக்கு கிளியை ஏற்படுத்தினதுனால இது வேற மாதிரி போகுதே, பேசாமல் மெடிக்கல் ரூமுக்கு போய் ஊசி போட்டுட்டு தூங்கிடவா இந்த மாதிரியா எல்லாம் பீதியில் நடுங்கிக்கிட்டு இருந்தாரு மணி. நீ அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த, தனியாக விளையாடுறேன்னு தானே, என்னோட ரோல்ல இருந்து விஷ்ணு உன்னை பார்த்துப்பாரு இந்த மாதிரியா ரவீனாவோட தம்பி உபதேசத்தை ஆரம்பிச்சாரு. எதே இந்த மாதிரியா விஷ்ணுவோட மைண்ட் வாய்ஸ் கண்டிப்பாக அலறி இருக்கும். அதுக்கப்புறமா ஆரம்பிச்சது தான் அந்த கச்சேரி. ரவீனாவை உட்கார வச்சு வந்த விருந்தினர் கடுமையான வார்த்தைகள்னால செஞ்ச அந்த நீளமான அர்ச்சனை இருக்குதே, பிக் பாஸே ஒரு கணம் உள்ளுக்குள்ள நடுங்கியிருப்பார். முந்தைய சீசன் 1ல் சிவானியோட அம்மா உள்ள வந்து வெளுத்து கட்டுற சம்பவம் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருது. உண்மையிலேயே வந்த விருந்தினர் சொன்ன புகார்களை 5 வாக்கியங்களில் நம்ம சுருக்கிடலாம். ஆனால் அதை மறுபடியும் மறுபடியும் இந்துஸ்தானி இசை போல் நீளமாக ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருந்ததுனால பார்க்குற நமக்கே கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். மணிக்கு மொத்த பணத்தையும் தந்துட்ட விவகாரம், மணியோட நைட்டில் தனியாக ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கிறது, தனியாக நின்று விளையாடாதது, மணிக்கு விட்டு கொடுக்கறது, கமல்கிட்ட திட்டு வாங்கினது, மணியோட எல்லை மீறி பழகுறது, வீட்டில் அதை ஒப்புக்குவாங்க இந்த மாதிரியா சொன்னது, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு இந்த கச்சேரியை ரொம்ப நேரத்துக்கு திறமையாக நிகழ்த்திக்கிட்டு இருந்தாங்க அந்த ரவீனாவோட ஆன்ட்டி. என்னப்பா இது டீச்சர் பேரண்ட்ஸ் மீட்டிங் மாதிரி இருக்குதே இந்த மாதிரியா இன்னொரு பக்கம் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு விஷ்ணு. நேற்று நீ பம்மிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தல, இன்னைக்கு என்னோட நிலைமை அப்படி ஆயிடுச்சே இந்த மாதிரியா பரிதாபமாக முனகுனாரு மணி.